அன்புள்ள பக்தர்களே, Murugan temple of Saint Louis சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நமது செயின்ட் லூயிஸ் வைல்ட்வுட்டில் 15 ஏக்கர் பரப்பளவில் ஸ்தல விருட்சத்துடன் பிள்ளையாரும் வேலும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு வரும் செப்டம்பர் மாதம் 14, 15ஆம் தேதியில் விநாயகர், வள்ளி தேவயானை சமேத சண்முகர், சிவலிங்கம், பார்வதி, நடராஜர் மற்றும் சிவகாமி அம்மன், அன்னவரம் சத்யநாராயணர், மகாலட்சுமி, சரஸ்வதி, ராமர், சீதை, லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளனர். இவ்விழாவை கௌவை ஆதீனம் அவர்கள் முன்னின்று நடத்த உள்ளார்கள். அவ்வமயம் பூஜைகள், ஹோமங்கள் மற்றும் பஜனைகள் நடைபெறவுள்ளது. செப்டம்பர் 14 மற்றும் 15 தேதிகளில் நடைபெறும் இம்மாபெரும் விழாவிற்கு அனைவரும் வந்திருந்து சிறப்பித்து இறையருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கான டொனேஷன் மற்றும் ஸ்பான்சர்ஷிப் விவரங்கள் விரைவில் தெரிவிக்கப்படும். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா!